ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம சனி பெயர்ச்சியுடைய பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த சனி வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்துச்சு, இப்போ நாலாம் இடத்துக்கு போகுது. இந்த சனி வந்து அர்த்த அஷ்டமத்து சனி, அதாவது அஷ்டமத்தில் இருந்தால் அஷ்டமத்து சனி, அதாவது எட்டாம் இடத்துல இருந்தால் அஷ்டமத்து சனின்னு சொல்லுவோம். எட்டில் பாதி நாலு, அதனால் நாலாம் இடத்துல வந்திருக்கனால அர்த்த அஷ்டம சனி. ஓகேங்களா? அர்த்த அஷ்டமத்து சனிங்கிறது வந்து தனுசு ராசிக்கு அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பருவ உங்களுடைய ராசியவே பார்க்குறாருங்க. நாலாம் இடத்துக்கு போயிட்டு பத்தாம் பருவையை உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால வந்து உங்களுக்கு வந்து பெரிய லெவலில் பயன்கள் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டேன். பட் ஆனால் வந்து ஒரு பிளான் பண்ணி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா ஓரளவு வந்து இந்த சனியோடைய தாக்கத்திலிருந்து உங்களுக்கு தப்பிச்சுக்க முடியும். ரெண்டாவது வந்து பெரிய லெவலில் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருக்குது. இந்த ஏழரை சனிலேயே நிறைய வந்து உங்களுக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள்லாம் பட்டிருப்பீங்க. பொதுவாகவே தனுசு ராசிக்கே கொஞ்ச காலமாகவே வந்து தொழில் முடக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் ஆனால் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். சனியோடைய பார்வை எங்கெல்லாம் இருக்கோ அங்கே வந்து உழைப்பை போடணும், அவ்வளோதான். உழைப்பு அப்படின்னா உங்களுக்கு கடுமையான உழைப்பு. இப்போ சனி வந்து நாலாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. கடன் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது படிப்படியாக சால்வ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் பார்வையை தொழில் ஸ்தானத்தை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு. அப்போ தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்கள் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தொழிலை பார்க்கலாம். தொழில் வந்து என்னென்னா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் பார்வையாக சனி வந்து நாலாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறாருங்க. அந்த பத்தாம் இடத்தை பார்க்குறனால புது புது தொழில்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ புதுசாக வந்து இவ்வளோ நாளாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க கூட அந்த ஜாப்பை குவிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு தோணும். பட் ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த பத்தாம் அதிபதி பத்தாம் இடம் இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சனியோடைய பலன் பார்வை இருக்கனால உங்களோட மனசில் அந்த மாதிரி தோணும். அதனால ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை உங்களை உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆனால் இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னா சனியோடைய பார்வை இருக்கும்போது, கடினமான உழைப்பு இருக்கும்போது கண்டிப்பாக அது வந்து கால தாமதமானாலுமே நிரந்தரமான வெற்றியை தான் அது குறிக்கும். அதே மாதிரி உத்தியோக ரீதியாக நிறையா அலைச்சல்கள் இருக்குங்க. ஆறாம் இடத்தை சனி பார்க்குது, உத்தியோகஸ்தானத்தை பார்க்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தப்புகள், அதாவது இவ்வளோ நாளாக வந்து அது பெரிய பெருசுப்படுத்தாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ எப்படா உங்களை மாட்டி விடலாம் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு சில பேர் இருப்பாங்க. இந்த விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. முக்கியமாக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளோ அல்லது க கவர்மெண்ட் சர்வெண்ட்டோ என்னென்னா, நீங்கள் எப்படா தப்பு செய்வீங்க, இல்லை இந்த லஞ்ச லாவண்யங்கள் ஈடுபடுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் வந்து ஏதாவது கையெழுத்து போடுற விஷயங்கள் இல்லை நீங்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் உங்களை மாட்டி விடுறதுக்காக சம்டைம் வந்து பிளானிங் நடக்கும். அதனால் உங்களுக்கு கண்ணுக்கு, அதாவது உங்களுடைய எதிரிகள் வந்து இனி உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. நண்பர்களே எதிரிகளாக மாறக்கூடிய தருணங்கள் இந்த காலகட்டத்தில் வருது. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய அந்த அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு வழிபாடு வந்து காலபைரவர் வழிபாடு. ஏன்னா உங்களுடைய ராசியே தனுசு ராசி, அந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு. இப்போ வந்து குருவோடைய வீட்டுக்கு தான் அவர் போகிறாரு. மீனம் வந்து குருவோடைய வீடு தான். அப்போது கும்பராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போகிறனால குருவோடைய வீட்டுக்கே போகிறதுனால கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. சனி பகவானுடைய குரு வந்து கால பைரவர் தான். பொதுவாகவே காலத்துக்கு உட்பட்டு கர்ம காரகன் அப்படின்னு சொல்கிறது வந்து சனி. இந்த கர்ம காரகன் எப்படி கர்மாவை வந்து வேலை செய்யுதுன்னா அது காலத்துக்கு உட்பட்டு தான் வேலை செய்யுது. ஆனால் கால பைரவர் வந்து காலங்களுக்கு அப்பாற்பட்டவர், காலத்தை வென்றவர். ஸோ அதனால கால பைரவரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. அது வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை ஒரு சனி ஹோரையிலையோ அல்லது வந்து நைட் எட்டு டு ஒம்பது குரு ஹோரையிலையோ கூட நீங்கள் வந்து பண்ணலாம். சனிக்கு வந்து பிரீத்தி அப்படிங்கும்போது பகலில் செய்யாமல் இரவில் செய்கிறது வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதனால் காலபைரவர் வழிபாடு, ரெண்டு நல்லெண்ணெய் தீபம், செவ்வரளிப்பூ வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணி நல்லா இது பண்ணுங்கள். எதிரிகள் தொல்லை இருக்குது அப்படின்னா சிகப்பு கலர் திரி ஏற்றுங்க, மிளகு திரி ஏற்றுங்க. காலபைரவரை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத என்னோடய வீடியோவில் இன்னொரு பதிவில் நான் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். பொதுவாகவே எதிரிகள் அட்டுழியம் பண்ணுறாங்க அப்படின்னா காலபைரவர் வழிபாடு, சிகப்பு திரி, நல்லெண்ணெய் தீபம் இதை போடுங்க. அதே மாதிரி விநாயகர் உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரம் வருது இல்லையா, அன்னைக்கு விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. இது ரெண்டுமே வந்து என்னென்னா அர்த்தாஷ்டமத்து சனியிலேருந்து உங்களுக்கு பெரிய லெவலில் பாதிப்பை ஏற்படுத்தாமல் நன்மைகளை அதிகப்படுத்தியும் தீமைகளை குறைச்சும் வந்து உங்களுக்கு கொடுக்கும். எவ்வளோ கஷ்ட காலங்கள் வரும்போதும் தெய்வ பலம் வந்து நமக்கு நிறைய இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து சாதிக்க முடியும். அடுத்தடுத்து நம்ம வந்து போக முடியும். நமக்கு வந்து பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து என்னென்னா நிறைய போராட்ட குணம் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க இலக்கை அடையிறதுக்காக இலக்கை மட்டும்தான் உங்களோட இது வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு டார்கெட் வச்சுட்டீங்க அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு ஆம்பிஷன் வச்சுட்டிங்கன்னா அதை நோக்கி ஓடிக்கிட்டே தான் இருப்பீங்க. சேம் அதே மாதிரி தான். ஆனால் சனியோடைய பார்வை இப்போ வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் வந்து மனசோர்வு, மன சங்கடங்கள், நம்ம எடுத்த முடிவு தப்பா ரைட்டா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தோண ஆரம்பிக்கும். பொதுவாகவே வந்து சனி சந்திரனை பார்க்கும்போது அது புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த புணர்ப்பு தோஷம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம ஒரு முடிவு எடுத்திருப்போம், ஆனால் அந்த முடிவு ரைட்டாக தப்பான்னு நம்மளே நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணிப்போம். நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுத்திருப்பீங்க, பட் ஆனால் எடுத்ததுக்கப்புறம் அதை ஃபீல் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ சனி சந்திரனை பார்க்கும்போதோ அல்லது இல்லை ஜாதகத்தில் புணர்ப்பு தோஷம் இருந்தாலும் இந்த வேலையை செய்யும். அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு சனி வந்து சந்திரனை பார்க்குது உங்கள் ராசிக்கு. அப்போ வந்து என்னென்னா புணர்ப்பு தோஷம். இதை சரி பண்ணுறதுக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் என்னவோ, அதாவது மூல நட்சத்திரமாவோ அல்லது பூராட நட்சத்திரமாவோ அல்லது உத்திராட நட்சத்திரமாவோ இருக்கலாம். இந்த நட்சத்திரத்தில் ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அந்த ஒருத்தர் வந்து உண்மையாலுமே பசியாக இருக்கணும். எந்த வகையிலையும் உங்களுக்கு ஃப்ரெண்டாவோ ரிலேஷன்ஷிப்பாவோ எந்த விதத்துலையும் இருக்கக்கூடாது. அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு எதிர்பார்க்காம செய்யறதுக்கு பேர் தான் தானம், சரிங்களா? அதனால் வா மச்சான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போய் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அன்னதானம் அப்படின்னா தெரியாத நபர்களுக்கு நீங்கள் உணவு கொடுக்கணும். உண்மையாலுமே அவங்களுக்கு பசியாக இருக்கணும். நல்ல சாப்பாடாக வாங்கி கொடுத்துருங்க. அவங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுங்க. பிரியாணி கேட்டாலும் வாங்கி கொடுங்க, ஓகேங்களா? இதுக்கு பேர் தான் அன்னதானம். இந்த அன்னதானத்தை நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைமோ இல்லை வந்து உங்களால் எப்போ முடியுதோ அப்போ செய்யுங்க. கண்டிப்பாக வந்து இந்த தோஷம் வந்து வேலை செய்யாது. தடை தாமதத்தை உண்டு பண்ணும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே. அதாவது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முயற்சி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாமே வந்து தடையும் தாமதத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் சனி. பட் ஆனால் நீங்கள் இந்த வழிபாடை நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணிக்கோங்க. ஒரு டைம் ஃபெயிலியர் ஆயிரும், ரெண்டாவது டைம் ஃபெயிலியர் ஆயிரும், மூணாவது டைம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சனி வந்து ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து ஸ்லோ பண்ணுவார், தாமதம் பண்ணுவார். ஆனால் எப்போவுமே ஒருபோதுமே வந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு உழைப்புக்கெல்லாம் கண்டிப்பாக பலாபலனை கொடுத்தே தீருவார். அதனால் நீங்கள் அதை நினச்சி பயப்படவே வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த கையெழுத்து போடுறது, மற்றவங்க உயர் அதிகாரிகள்கிட்ட வந்து வாய் வழியாக சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே மேற்கொள்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுக்குமே ரிட்டன் ஆர்டர் இருக்கணும். பொதுவாகவே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க செக்கு கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் உங்களுடைய இன்சார்ஜில் ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்கன்னா அதை கண்ணும் கருத்துமாக செய்யறதுக்கு பாருங்கள். அதே மாதிரி சில பேருக்கு வந்து வேலைக்கு இவ்வளோ நாளாக வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த வேலை வந்து இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து வெளி மாநிலம் போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. படிப்பை பொறுத்த வரைக்கும் சுத்தம் படிப்பு நாலாம் இடத்துக்கு வந்திருக்கு. படிப்பில் வந்து ரொம்ப கவனம் செலுத்தினா தான் நீங்கள் நல்லபடியாக படிப்பை முடிச்சுட்டு வர முடியும். பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்துல சனி வந்திருக்காரு. அதனால் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். அதாவது நீங்கள் படிப்பை புக்கை எடுத்தாலே உங்களுக்கு படிக்கக்கூடிய ஆர்வம் அப்படிங்கிறது போயிடும். அதே மாதிரி இன்ஸ்டா பக்கம் போகலாம், சோஷியல் மீடியா பக்கம் போகலாம், இந்த மாதிரி வரும். ஞாபகத்தன்மையும் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அதே மாதிரி ஃப்ரெ ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஜாலியாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் தான் ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கம்மி பண்ணணும் அப்படின்னா தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. எழுதி பாருங்கள். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள், ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாமே வந்து உங்களுக்கு தெய்வ பலம் கூடும்போது அந்த தாக்கம், சனியோடைய தாக்கம் வந்து குறையும். ஆனால் எவ்வளோ தெய்வ பலம் இருந்தாலுமே உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க. படிப்பு ஸ்தானத்துலேயே அவர் வந்து சனி வந்திருக்காரு. அதனால் படிப்பை வந்து ஏதாவது ஒரு தடை தாமதத்தை உண்டு பண்ணுவார். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நீங்கள் தான் பல தடவை முயற்சி போட்டு அதிலிருந்து முன்னேறி நீங்கள் வரணும். படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பேரண்ட்ஸ் இருந்தால் அவங்கள மோட்டிவேட் பண்ணி கொண்டு போங்க. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, அந்த குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு போனால் மட்டும்தான் அவங்க படிப்பில் வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அதே மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் வருங்க. ஒரு சிலருக்கு வந்து உடல் ரீதியாவோ அல்லது மன ரீதியாவோ சில சில சங்கடங்களோ பிரச்சனைகளோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவு சில பேர் இருக்குது. முக்கியமாக தாயாருடைய உடல்நிலையில் கவனம் செலுத்தணும். சனியோடைய பார்வை சந்திரனுக்கு இருக்குது, உங்களுடைய ராசிக்கு இருக்கனால தாயாருக்கு ஒரு கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருங்க. தாய் வழி சொத்துக்கள்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு சிலருக்கு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக நீங்கள் ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த ப்ராஜெக்டில் இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. புதுசாக வந்து வீடு கட்டுறது அல் அல்லது வந்து பழைய வீடே வாங்கி ரெனோவேஷன் பண்ணி நீங்கள் போகிறது, அதே மாதிரி வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாமே வந்து என்னென்னா லோன் கிடைக்கும். ஆறாம் இடத்தை சனி பார்க்குறதுனால ஒரு சின்ன லோன் எடுத்து ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருது. அதே மாதிரி நீங்கள் கடன் வாங்கும்போது உங்களுடைய சேலரியில் முப்பது பர்சன்டேஜ் உங்களுடைய இன்கம் என்னமோ, நூறுரூபாய் இன்கம் அப்படின்னா முப்பது ரூபா மட்டும் லோன் எடுங்க. அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா அதுவே பெரிய சிக்கலாக போகும். தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய கடன்கள் வந்து கொஞ்சம் கூடுதலான முயற்சிகளை போடும்போது கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். முருகன் வழிபாடு பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முருகன் வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சீக்கிரமாக வந்து முடிஞ்சிரும். பெண்களை பொறுத்த வரைக்குங்க, அதாவது ஆறாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால சண்டை சச்சரவுகள், வீண் விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து அமைதியாக போய்க்கிறது நல்லது. அர்த்தாஷ்டமத்து சனி நடக்குது. எப்போவுமே வந்து நீங்கள் அமைதியாக தான் இருப்பீங்க. உங்களுடைய வேலை உண்டு, நீங்கள் உண்டு அப்படின்னு இருக்கக்கூடிய டைப்பாக இருந்தாலுமே இந்த மாதிரி சனியோடைய பார்வை இருக்கும்போது டக்குன்னு உங்களுக்கும் கோபம் வந்துடும். அல்லது ஆப்போசிட்லேருந்து உங்களை கோவப்படுத்துறதுக்குன்னே வருவாங்க. அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து நடந்துக்கங்க. இல்லை அப்படின்னா மூவ் ஆன் பண்ணி போய் பழகிக்கங்க. கணவர் இருக்கார், அல்லது வீட்டில் பேரண்ட்ஸ் இருக்காங்க, குடும்ப நபர்கள் இருக்காங்க, இந்த மாதிரி இருந்தால் அவங்களோட இணக்கமான சூழ்நிலைகள் வந்து உருவாகிறது கொஞ்சம் சிரமம்தான். இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போய் தான் ஆகணும். ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. எவ்வளோ நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. பட் ஆனால் கடுமையான காலகட்டங்கள் வரும்போது அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வண்டி வாகனங்களில் போகும்போது முக்கியமாக நைட் டைமில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நாலாம் இடத்துக்கு போகிறதுனால வண்டி வாகனங்கள் வா நாலாம் இடமே வண்டி வாகனங்கள் தான். அதனால் நாலாம் இடத்துக்கு போகும்போது சனி போகும்போது அது ஏதாவது அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துருவாங்க.
அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா அதில் சொத்துக்களில் வில்லங்கங்கள் இருக்கா என்ன அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆறாம் இடத்தை வந்து சனி பார்க்குறாரு. கோர்ட்டு கேஸு வழக்குகளில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாளாக ஏதாவது உங்கள் மேலே வந்து யாராவது கேஸ் போட்டிருப்பாங்க, அதில் நீங்கள் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் நீங்கள் யார் மேலேயாவது கேஸ் போட்டிருப்பீங்க, ஏதாவது வழக்கு போட்டிருப்பீங்க, அந்த வழக்குலேயும் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆறாம் இடத்தை வந்து சனி பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் வழக்குகளில் வெற்றி வந்து உறுதியாக உண்டு. சேம் டைம் வந்து எதிரிகளுடைய அட்டூழியங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். உங்களுடைய எதிரிகள் அல்லது கண் திருஷ்டி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப நிறையா இருக்கும். எப்போல்லாம் வந்து சனியோடைய பார்வை சந்திரனுக்கு வருதோ அந்த டைமில் வந்து கண் திருஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ அதனால் இந்த திருஷ்டி பரிகாரம் அப்படிங்கக்கூடிய ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். திருஷ்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்தாம் இடத்தை வந்து சனி பார்க்குறனால ஒரு கர்மம் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ பட் ஆனால் வந்து இதுக்கெல்லாம் நம்ம பரிகாரங்கள் சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த நபர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கா ஆறாம் இடத்தை பார்க்கும்போது மனதுக்கு பிடித்தவர்களுடைய பிரிவும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் வந்து திருமண வந்து திருமண ஸ்தானத்தையோ அல்லது திருமண ஸ்தானத்திற்கோ சனியுடைய பார்வை எதுவுமே இல்லை. அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியுடைய தசாபுத்திகள் இருந்தால் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக எந்த விஷயத்தில் தடை இருக்கோ அந்த தடை எல்லாமே வந்து நீங்கள் இந்த பரிகாரங்கள், அதாவது தெய்வ பலத்தை நீங்கள் தெய்வ அனுகிரகத்தை தேடிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தடைகள் தாமதம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். ஆனால் பொருளாதார ரீதியாக நிறைய உயர்வான விஷயங்கள் தான் நடக்குது. பத்தாம் இடம்ங்கிறதுனால தொழிலை வந்து நல்ல விருத்தி பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்குது. யாருக்காவது வந்து உங்களோட தொழில் வந்து நல்ல முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கல்வி, அதாவது படிக்கக்கூடிய குழந்தைங்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ஏதாவது உதவி பண்ணுங்க. அவங்களுக்கு அதாவது என்ன தேவையோ அதை பார்த்துட்டு ஒரு நோட் புக் வாங்கி கொடுக்கறது, ஒரு ஃபீஸ் கட்டுறது, முழு ஃபீஸ் கட்ட முடியலனாலும் ஒரு ஆஃப் ஃபீஸாவது கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு வந்து குறிப்பறிந்து உதவி பண்ணுறதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களால் என்ன முடியுதோ அதை உதவி பண்ணுங்க. அது வந்து சனி வந்து என்னென்னா உங்களுக்கு பிளெஸ்ஸிங்காக மாறும். சனியுடைய தாக்கங்கள் வந்து உங்களுக்கு பிளெஸ்ஸிங்காக மாறி பலவித நன்மைகள் சேர்க்கும். திடீர்னு எதிர்பாராத யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் நான் சொன்ன விஷயங்களையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துட்டாலே அர்த்தாஷ்டம சனி பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம சனி பயிற்சியுடைய பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி கம்ப்ளீட் ஆகுது. அப்பாடா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டுக்கோங்க. சனி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடத்துக்கு போகிறாரு. பொதுவாகவே சனிக்கு மூணாம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான இடம். உபஜயஸ்தானம். மூணாம் இடத்துல சனி இருக்கிறது வந்து யாராலுமே அழிக்க முடியாத ஸ்தானம், யாராலையும் வெற்றி கொள்ள முடியாத ஸ்தானம் அப்படிங்கிறது, அதாவது உங்களை யாருனாலையும் ஜெயிக்க முடியாது அந்த மாதிரி ஒரு உபஜயஸ்தானம் தான் சனி வந்து மூணாம் இடத்துக்கு போயிருக்கிறது. சனி உங்களுக்கு மூணாம் இடத்துல போயிட்டு அவர் போய் பன்னெண்டை பார்க்குறாரு, பத்தொன்பது பன்னெண்டை பார்க்குறாரு, அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது தான். வாழ்க்கையில் இவ்வளோ வருஷம், இந்த ஏழரை வருஷம் என்னென்ன கஷ்டங்கள்லாம் பட்டீங்களோ அத்தனை விஷயத்துக்குமே ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது வந்து இந்த இந்த சனி பயிற்சியில் உங்களுக்கு உண்டு. ஏழரை வருஷம் மட்டும் இல்லை, இது வரைக்கும் உங்களோட லைஃப்பில் எத்தனை விஷயங்களை நீங்கள் இழந்திருக்கீங்களோ இழந்ததை எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய காலம்தான் வந்து இந்த சனி உங்களுக்கு இருக்க போகிறாரு. மூணாம் இடத்து சனி, அதாவது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். சனியுடைய பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இந்த ஏழரை சனியில் வந்து எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருக்கீங்க, அந்த கஷ்டங்களை எல்லாத்தையுமே அனுபவமாக மாற்றுங்க. நான் மகர ராசிக்கு ஒரே விரு ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன். பொதுவாகவே வந்து ரொம்ப சென்டிமெண்டலாகவும் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக தான் நீங்கள் இருப்பீங்க. அதை எல்லாமே கொஞ்சம் மாற்றுங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க. இந்த கஷ்டங்களிலிருந்து பாடம் நீங்கள் கற்றுக்கல அப்படின்னா நீங்கள் கஷ்டப்பட தகுதியான நபர் தான். அதை வந்து நல்லா மனசில் புரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த ஏழு வருஷத்தில் உங்களோட கஷ்டங்களில் யார் கூட இருந்தாங்க, உங்களுக்கு யார் உதவி பண்ணாங்க, யார் உதவி பண்ணலை, யார் துரோகம் பண்ணாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கற்று வச்சுருப்பீங்க. அது எல்லாத்தையுமே மனசில் நிலைநிறுத்திக்கிட்டு இப்போ சனி கொடுக்கக்கூடிய யோகங்களை பெற்றுக்கிட்டு வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி போகணும். இதுதான் வந்து சனி பயிற்சியுடைய முக்கால்வாசி பலன்கள். இதுதான். மூணாம் இடத்துக்கு வந்திருக்கார். நீங்கள் நிறைய முயற்சிகளை பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அத்தனை முயற்சியுமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். முயற்சி நமக்கு வந்து சரியாகலையே, நல்லா இல்லையே, நமக்கு என்னடா பண்ணுறது அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் என்னென்ன முயற்சி போடுறீங்களோ எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி. காரிய சித்தி அப்படிங்கக்கூடிய ஸ்தானமே மூணாம் இடம் தான். அதில் சனி வந்து உட்காந்துருக்காரு. அப்போது நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலுமே அந்த காரியம் கைகூடும், சித்தியாகும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஐந்தாம் இடம்ங்கிறது அஷ்ட ஐஸ்வர்ய ஸ்தானம். ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலையை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஒன்பதாம் இடம்ங்கிறது சர்வ சாதாரணமாக கிடையாது. அதே தான் உங்களுக்கு பாக்கிய ஸ்தானம். சகல விதமான பாக்கியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன பாக்கியம் நினைக்கிறீங்களோ அத்தனை பாக்கியங்களையுமே அடைய முடியும். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறாரு. இது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம். அப்போ அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கணும். விரயம் அப்படின்னா மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பணம் வருது அப்படின்னா அதை நீங்கள் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுடைய ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி பத்தாம் வீடு எப்படி இருக்குது, அவருடைய தசாபுத்தி ஏதாவது நடக்குதா, இது மாதிரி செக் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜரை செக் பண்ணி அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த டைமில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். இது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு சூப்பரான டைமு. சனி நல்ல பிளேஸில் இருக்கார். அது மட்டும் இல்லை, பர்சனலாகவே இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. குருவும் நல்லா இருக்கார். அதே மாதிரி வந்து ராகு கேதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சனியும் நல்லா இருக்கார். எல்லா பிளானட்டுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இது நான் பர்சனலாக சொல்கிறது. இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான டைமு. நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிங்க, நல்லா உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஆகும். நல்ல அதாவது க்ரோத் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான். ஸோ அதனால் நீங்கள் நல்ல முன்னேறக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்குது. ஃபஸ்ட்டு சனி வந்து என் பயிற்சியாகி ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாரு அப்படின்னு நீங்கள் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து இப்போ பிஸ்னஸ் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு இவ்வளோ நாளாக வந்து போகாமல் இருந்திருக்கும், ஏதாவது ஒரு நஷ்டங்கள் வந்துட்டு இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ வந்து காலியாயிட்டு உங்களுக்கு நல்லபடியாக பிஸ்னஸ் நல்லா மூவ் ஆகும். பிஸ்னஸ்லேருந்து நல்ல லாபம் கிடைக்கும், பெரிய லெவலில் ஆர்டர்ஸ் கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஃபாரினில் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். திடீர்னு வந்து இந்த சனி ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் நம்பவே முடியாது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி தான். உங்களுக்கு முன்னாடி ஒரு சீனியர் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் யாராவது ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்டில் போயிடுறது, ஒருத்தர் திடீர்னு டெத் ஆயிடுறது. அது வந்து தேர்ட் பிளேஸில் இருக்க உங்களுக்கு அது கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு வரணும்னு அவசியமே இருக்காது, ஆனால் திடீர்னு வந்துடும். அந்த மாதிரி ஒரு யோகத்தை சனி கொடுப்பாரு. சனி ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு நினச்சிட்டா அது யாருனாலையும் தடுக்கவே முடியாது. அதனால தான் சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு உறுதியாக இருக்குது. நீங்கள் வந்து என்னென்னா குலதெய்வ வழிபாடு பண்ணணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் வீட்டில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனி நல்ல யோகங்களை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. காவல் தெய்வங்கள் அப்படின்னா என்னென்னா சனியை குறிக்கக்கூடியது தான். ஸோ ஊர் தேவதைன்னு ஒரு ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து காவல் தேவதை இருக்கும். அந்த காவல் தேவதையை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வம் கோயிலுக்கும் போகலாம், தப்பு கிடையாது. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக இருந்தால் நீங்கள் வீட்டிலே வந்து வழிபாடு பண்ணுங்கள். பட் ஆனால் என்னென்னா இந்த ரெண்டு தெய்வ வழிபாடும் பண்ண பண்ண உங்களுக்கு சனி பல யோகங்களை கொடுப்பாரு. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை அவர் தான் கொடுக்க போறாரு. சனி ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த சந்தான பிராப்தத்தை சனி வந்து பெற்று கொடுப்பாருங்க. பொதுவாகவே வந்து ரொம்ப வருஷமாக வேண்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ஒரு நல்ல யோகமும் அமைப்பும் இருக்குது. ஏன்னா இந்த ஏழரை வருஷம் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாத்துக்குமே திரும்பி இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இது இருக்குது. ஒரு சிலருக்குலாம் வந்து மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. மேரேஜ்னா லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆனால் காதல் திருமணம் அப்படிங்கும்போது ஒரு இந்த சனி வந்து ரெண்டு விஷயத்தையும் செய்வார். ஒன்று வந்து ஆல்ரெடி ரொம்ப நல்லா போயிட்டுருக்க லவ்வை வந்து கட் பண்ணி விட்ருவார், பிரேக்கப் பண்ணுவார். ஆனால் சண்டை சச்சரவுகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா திரும்ப மறுபடியும் பிரிந்தவர்கள் மீண்டும் சேரக்கூடிய அமைப்பு மகர ராசிக்கு உண்டு.
பிரிந்தவர்கள் ரொம்ப மனசளவில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை அவர் உடைத்தெறியறதுக்கு தான் பெயர்ச்சியாகி உங்களுக்காக வராருன்னு வச்சுக்கோங்க. இந்த கசப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே சனி மாற்றி கொடுப்பாரு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடியது அஷ்ட ஐஸ்வர்ய சம்பத்து. அதனால ஐஸ்வர்ய பிராப்தம் உங்களுக்கு உறுதியாக உண்டு. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது, நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க, அது தேடி தானாக வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீரும். அந்த அளவுக்கு வெளிநாட்டுக்காக போய் வெளிநாட்டில் வந்து உத்தியோகம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உத்தியோகத்தில் இருக்கவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, அவங்கெல்லாம் வந்து உத்தியோக ரீதியாக கண்டிப்பாக வந்து வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்பும் யோகமும் இருக்குது. நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த தடவை வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உறுதியாக இருக்குது. ஒரு சிலர்லாம் வந்து சொந்த ஊருக்கே டிரான்ஸ்ஃபர் பண்ண வாங்கணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்க கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்க அவங்களுக்குலாம் இந்த டைம் வந்து அது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து எக்ஸாம்ஸ் எழுதியிருப்பீங்க, பேங்கிங் எக்ஸாம்ஸு, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, இந்த மாதிரி ஆர்ஆர்பி, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நல்ல ரிசல்ட் மூணாம் இடம்ங்கிறது தான் இந்த ரிசல்ட் வரக்கூடிய அமைப்பு, போட்டித் தேர்வுகள் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அதில் சனி வந்திருக்கனால தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு இந்த sani peyarchi வந்து உங்களுக்கு வந்து வேலை இல்லாதவர்களுக்கு, கவர்மெண்ட் ஜாப் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு பலன் உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்டு. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் நல்லபடியாக படித்து எழுதிட்டு வாங்க. கவர்மெண்ட் ஜாப்பில் கண்டிப்பாக இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே நீங்கள் உட்காந்துருவீங்க, கவலையே படாதீங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல வந்து சனி இருக்கனால நல்ல உபாசனை பண்ணுங்கள். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணுங்கள். உங்களுக்கு வயதுக்கு மூத்தவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பழகுங்க. அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை இருக்க இருக்க ஆசீர்வாதங்கள் மட்டுமே நம்மளை வாழ வைக்கும், சாபங்கள் அல்ல. ஸோ அதனால் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை மதித்து நடக்கிறது, அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்குறதெல்லாம் வந்து இன்னும் நல்ல பல யோகங்களை உங்களுக்கு பெற்று தருங்க. உபாசனை எடுங்க, ஒரு நல்ல குருநாதர் உங்களுக்கு வருவாங்க. உபாசனை எடுக்கும்போது உங்களோட ம உங்களுக்கு வந்து வாழ்க்கை ஃபுல்லும் பல யோகங்களையும் பாக்கியங்களையும் பெற்றுத்தரும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு உபாசன தெய்வத்தை எடுத்தீங்கன்னா, ஏன்னா சனி ஐந்தையும் பார்த்து ஒன்பதையும் பார்க்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும்போது அந்த தெய்வம் நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லுமே நீங்கள் சாகிற வரைக்கும் அந்த தெய்வம் உங்களை கூட இருந்து காப்பாற்றும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ ஒரு குருநாதரை பார்த்து ஒரு உபாசனை எடுங்க, அது நல்லது. இல்லை அப்படின்னா தெய்வத்தை உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதோ அந்த தெய்வத்தையே குருவாக மாற்றி நீங்கள் வந்து ஒரு உபாசனை எடுத்து பழகிக்கங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் நல்ல யோகங்களையும் உயர்வான விஷயங்களையும் தான் இந்த சனி கொடுக்க போகிறாரு. அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது சூப்பரான காலகட்டம். மக்களுடைய ஆதரவு பெரிய லெவலில் கிடைக்கும். திடீர்னு ஒரு பெரிய பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் நல்ல யோகம் தான். சனி வந்து வந்து உங்களுக்கு நிறைய நல்ல யோகங்களை கொடுக்க போகிறாரு.
பெரிய பெரிய பாராட்டுகள், விருதுகள், பெரிய லெவலில் பப்ளிசிட்டி அப்படிங்கக்கூடிய விஷயம் வந்து இந்த வாட்டி உங்களுக்கு கிடச்சிரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஃபேமிலியில் இணக்கமான சூழ்நிலைகள், தொட்டது எல்லாமே சக்ஸஸ் ஆகிறது, நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றியாக மாறுறது. அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகனங்கள் சேர்க்கை, இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஒரு சிலருக்கு வீடு கட்டக்கூடிய பிராப்தம் உறுதியாக உண்டு. தந்தையாருடைய வந்து உடல்நிலையில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது தந்தையாருக்கு மருத்துவ செலவோ, தந்தையாருடைய உடல்நிலையில பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி தந்தை தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்லாம் உங்களுக்கு எந்தவித வில்லங்கமும் இல்லாமல் தானாக அதுக்குண்டான பாக பிரிவினை வந்து தானாகவே வந்து சேருங்க. பொதுவாக பொதுவாகவே மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய நல்ல யோகங்களை தான் கொடுக்க போகிறாரு. கூடுதலாக நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணிக்கங்க. சனி வந்து பலவிதமான அஷ்ட ஐஸ்வர்யமும் நல்ல யோகத்தையும் கொடுக்க போகிறாரு. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.